எனக்கு ஆச்சரியமா இருக்கு. டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு கல்லூரி பேராசிரியர் வந்து இவ்வளோ மோசமா அவர் மேலேயே ஒரு குற்றம் இருக்குது, அவர் இன்னமும் எப்படி பேராசிரியரா இருக்கிறாருன்னு ஒரு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து அவர் ப பேசும்போது சொல்றாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டுக்குமே வந்து ரொம்ப கான்ட்ராடிக்ஷனா இருக்கு. அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, நாங்கள் மறுபடியும் கோயிலுக்கு போனோம், அங்கே வந்து அறநிலையத்துறை அவங்கள்ட்ட சொன்னோம் இப்படி எங்களுடைய நகை காணாம போயிருச்சுன்ட்டு. ஆனால் போலீஸ் ஸ்டே ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் மேலே ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் மேலே மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தார் மேலேயே வந்து குற்றம் இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, அவங்க தகப்பனார் வந்து ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. இவருக்கு வந்து எப்படி திமுக பின்னணி இருக்குன்றத இவரே சொல்லியிருக்கிறாரு. அதாவது இவர் சொல்லியிருக்கிறத விட இங்க ஒரு இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு, இவருக்கும் தலை இவர் வந்து தலைமை செயலகத்துல இருக்கிற ஒரு அதிகாரிக்கு தொடர்பு இருக்குன்னு. அவர் யாருன்னு இது வரைக்கும் தெரியல நம்மளுக்கு. ஆனா இது வந்து ஒரு டவுட் தான், இது வந்து ஆத்தென்டிகேட் இன்ஃபர்மேஷன் இல்லை, ஒரு டவுட் இருக்கு. இது வந்து பாஜக தரப்புல வந்து எழுப்பப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இப்படிப்பட்ட ஒரு குற்ற பின்னணியை கொண்ட இவர் குற்றவாளியா இல்ல இவர் குற்றம் சாட்டப்பட்ட இன்னொரு நபர் இருக்கார அவர் குற்றவாளியான்றதை வந்து யாரு நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி இங்க இருக்கு. காவல்துறையை இன்னைக்கு வந்து ஏவல் துறையா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதான் ஒரு திருக்குறள் கூட சொல்லுவாங்க, நிலைமக்கள் சால உடைத்தனினும் தானே தலைமக்கள் இல்வழியில்னு. இந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, திறமையான காவல் படை நம்மள்ட்ட இருக்கிறது. நம்ம தமிழக காவல்துறை வந்து இது வரைக்கும் பெரிய அளவுல எல்லாம் நிறைய சாதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த காவல் அதிகாரிகளை கொண்ட நம்மளுடைய இந்த காவல் துறைன்றது வந்து இப்ப ஏவல் துறையா மாத்தப்பட்டு இன்னைக்கு தேதியில சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு மக்கள் மத்தியில. சோ இப்ப நிக்கிதா அவங்கள்ட்ட வந்து நம்ம நிற்கும் போது மறுபடியும் அவங்கள பத்தி பார்க்கும்போது அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி பதினாறு லட்சம் அவர் மேல அவர் வந்து முறையாடல், அதாவது கையாடல் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு எஃப்ஐஆரே இருக்கு. உயிர் போற அளவுக்கு ஒரு பெண்மணியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா, இந்த இடத்துல ஒரு பெண்மணின்னு சொல்ல வேண்டாம், ஒரு மனிதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா இது எங்க போய் நிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. ஆனால் இது நுணுக்கமாக நிக்கிதா அவர்களை அவர்களை தான் முதல் குற்றவாளியாக உள்ள சேர்க்கணும். அவர்களை விசாரிச்சா இன்னும் நிறைய வந்து நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த நிக்கிதா அவங்களை இன்னும் நம்ம விசாரிக்காம இந்த இத்தனை வருட காலம் விட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு எந்த ஆட்சின்னு பார்த்தோம்னா திமுக ஆட்சி. அப்ப திமுகவுக்கும் நிக்கிதாவுக்கும் தொடர்பு இருக்கு.